நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுல கிட்டத்தட்ட நாங்கள் ரெண்டாயிரத்தி முந்நூறு முழு நேர ஊழியர்கள் இருக்கோம். ஒருவேளை நான் ரிட்டையர்ட் ஆகி பதினேழு வருஷம் ஆயிற்று. பதினேழு வருஷம் ஆனாலும் நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன்னு நான் நினைக்கல. அதே குழுவில் தான் வேலை செய்கிறேன். எனக்கு சம்பளம் கிடையாது. ஆனால் நான் அதே நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவில் நான் முழு நேர ஊழியர் தான். நாடு முழுதும் போகிறேன். ஏராளமான மிஷினரிஸ் என்னோடு வாழ்ந்தவர்கள், என்கிட்ட பயிற்சி பெற்றவர்கள், என் கூட வாழ்ந்த இளைஞர்கள்லாம் இன்றைக்கி வட இந்தியாவில் மிஷினரியாக இருக்காங்க. இது ஒரு குடும்பம். எஃப்எம்பிபி ஒரு ஸ்தாபனம் இல்லை. ஒரு ஸ்தாபனம்னு சொல்லி சாதாரணமாக நினச்சிட முடியாது. ஒரு குடும்பம். இயேசு தான் எங்கள் தகப்பன், தாய், அவருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிறு கூட்டம். அதில் தன் வாழ்க்கையை உடைத்து ஊற்றினவர்கள் ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் இருக்கும். அநேக முதியவர்கள், தாய்மார்கள், ஜெபிக்கும் ஜெபிக்கும் அர்ப்பணம் உள்ளவர்கள், இந்த பிரேயர் பேண்டுக்காக ஜெபிக்க தங்களை பிரித்து கொண்டவர்கள். அதுவே முதல் பிரேயர் பேண்டுக்காக ஜெபிப்பதே என் வாழ்க்கையில் முதல். அதுக்கு பிறகுதான் மற்றதெல்லாம். இப்படி தங்களை அர்ப்பணித்து கொண்ட தாய்மார்கள் ஏராளம் உண்டு, தகப்பன்மார்கள் உண்டு. ஒருவேளை உலக சம்பந்தமான வேலை செய்தாலும் குடும்பங்களோடு இருந்தாலும் அவங்க முதல் காரியம் மிஷினரி பணிக்காக, இயேசுவை அறியாத மக்கள் இயேசுவை அறிவதற்காக ஜெபிப்பதற்கென்று தங்களை உடைத்து ஊற்றினவர்கள். அருமையானவர்களே, அநேகர் புறப்பட்டு போனார்கள், அநேகர் ஜெபிக்க தங்களை அர்ப்பணித்தார்கள், அநேகர் கொடுக்க தீர்மானித்தார்கள்.